இன்றைக்கி Valarmathi வந்து இப்போ இப்போ இருக்கிற மாதிரியே இதுலேயும் நல்லா இருந்தால் முன்னாடி கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி புது ஃப்ரெண்டு அப்போ சும்மா ஒரு இது மொத்தம் அப்போ இருக்கிறதுல இப்போ ஒரு அளவுக்கு கொஞ்சம் பாதி தான் இருக்கா. இருந்தாலும் இந்த முடி இருக்குது, இந்த முகம் இருக்குது, இவ உயிரோடு இப்படி இருக்கா பேசுகிறான்னு அதில் ரொம்ப ரொம்ப ஃபீல் பட்டவ நான் தான், ரொம்ப கவலைப்பட்டவ நான் தான். இவ்வளோ முடியே இல்லாமல் வரும் வரும்போது என் உடல் நான் வந்து நானாகவே இல்லை. அவளை பார்த்தனே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டேன். நான் இப்போ ரொம்ப என்னால் வாயில் பேசவும் முடியல, அவளை சிந்திக்க முடியல. இப்படி ஒரு நிலமை ஆயிட்டாளே, நான் நாலு பிள்ளை கரை பிள்ளை அப்படின்னு ரொம்ப வேதனை போட்டாய்யா. இன்றைக்கி முடியோடு இன்றைக்கி என் கூட உட்காந்து பேசியிருக்கா. இன்றைக்கி எனக்கு பேச சொல்லி வீடியோ போட வைக்கிறா ஐயா. ஆ இவளை நான் எப்படியா நினச்சி பார்க்குறது? நினச்சி பார்க்க முடியாத ஒரு சம்பவம் ஐயா. அதனால தான் எதுவுமே பே வைய மாட்டேன், பேச மாட்டேன். இவளை நான் வரவதுக்கு ஆதரிச்சுக்கிருவேன். நான் பேசுகிறத அவள் புரிஞ்சுக்கிற மாட்டேன்றா ஐயா. மறுபடியும் மா நல்லபடியாக ஆயிட்டேன்னு என்னை பேச வைக்கிறா ஐயா, வைய வைக்கிறா. தப்பாவா பேசுனேன்?
சொல்லக்கூடாது, கரெக்டாக சொல்லு.
ஆ சொல்லியாச்சு.
ஆ
அப்புறம்னா வச்சுக்கிட்டு உடம்புல வச்சுக்கிட்டு யோசிக்கிறது பண்ணியங்க.
இல்லைப்பா, நீ உனக்கு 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 சென்னைக்கு தொடர்ந்து உனக்கு ஒரு தடவை காமிச்சு விட்டு வரேன்.
இப்போ என்கிட்ட கையிலலாம் காசு இல்லைக்கா, சென்னைக்கு போகிற மாதிரிலாம் காசு இல்லை, ஒத்த பைசா இல்லை என்கிட்ட.
ஆ ஆ காமி பேசிக்கிட்டு பேசு.
நான் வேறு ஆளாக உட்காந்துருக்கேன், ஒத்த பைசா என்கிட்ட இல்லை.
உங்கள் ஹஸ்பண்டு
நான் தனியாக தான் வேலை பார்த்து கஞ்சி குடிக்கிறேன்.
தனியாக வேலை பார்த்து கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கா. இந்த நிலமையில உனக்கு புற்றுநோய் கேன்சர் வந்திருக்கு, மார்பக புற்றுநோய்.
ஆமாம் ஆமாம்.
சென்னைக்கு போனேன்னா உனக்கு செலவு இல்லை. அங்கே போயிட்டேன்னா
எனக்கு வண்டிக்குள்ளே காசு இல்லைம்மா.
வண்டிக்கு உரிய காசு கிடையாது.
ம்
ஆ
அதனால தான் நான் போய் என்னென்னு பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பெரிய சரி தான் நம்ம.
ஆ பெரிய ஆஸ்பத்திரி இப்போ போகிறீங்களா?
ஆமாக்கா, போகிறேன்.
ஆ
எட்டு மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும். நாங்கள் கொஞ்சம் லேட்டானா அவங்க ஏதாவது திட்டுவாங்க.
ஆ ஆ சரி, பெரிய ஆஸ்பத்திரிலேயும் ட்ரீட்மெண்ட் பாரு. ஆ சரியா?
பார்க்குறேன்க்கா, நான் பார்க்குறேன்க்கா.
தொடர்ந்து பாரு. இப்போ போடுற மருந்தெல்லாம் அங்கே போடு. அங்கே தங்கித்தான் பார்க்கணும்.
சரிக்கா சரிக்கா சரிக்கா.
ஆப்ரேஷன் சொன்னாலும் பண்ணு. சரியா? பார்த்து போயிட்டு வா.
ரொம்ப கஷ்டப்பட்டா, ரொம்ப கஷ்டம்.
எனக்குமே கேன்சர் தான். ரெண்டாயிரத்தி ரெண்டில் கேன்சர்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து என்னாச்சு தெரியுமா? எனக்கு வந்து கர்ப்பப்பை கேன்சர். எனக்கு கர்ப்பப்பை கேன்சரு. ரொம்ப உடல் மெலிஞ்சு ரொம்ப ஒரு மோசமாயிட்டேன். ஆனோன்னா என்ன பண்ணேன், நான் போய் மதுரையில் செக் பண்ணேன். மதுரையில் செக் பண்ணோன்னே அது உனக்கு உங்களுக்கு கேன்சர் வந்திருக்குங்க, உடனே போய் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் என்னம்மா பண்ணேன், நான் மதுரையில் எல்லா இடத்துலையும் விசாரித்தேன். எல்லா இடத்துலையும் காசு கொடுத்தா தான் பார்ப்பாங்க. ஜிஹெச்சுக்கு எனக்கு போக விருப்பம் இல்லை.
உடனே எங்கள் மகன் என்ன பண்ணான், போய் எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டு போய் நீங்கள் வந்து சென்னை அடையாருக்கு போனால் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு, அங்கே காசுலாம் கம்மி தான், போய் தங்குற இடம்லாம் ஃப்ரீயாக தருவாங்க, ரெண்டு பேர் தங்கலாம், ஒரு ஒரு ஹாஸ்டலில் ரெண்டு பேர் தங்கலாம், அங்கே சாப்பாடு எல்லாமே ஃப்ரீ தான். அங்கே தங்கியே ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தோம்னா நல்லா சீக்கிரமாக குணமாயிரும், நல்லாயிருவோம். உடனே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், நேராக சென்னைக்கு போயிட்டோம்.
ஆ கேளு நல்லா. இது விளாட்ற வேலை கிடையாது.
சென்னைக்கு போயிட்டோம்ப்பா. நம்ம உயிருக்கே ஆபத்து இருக்கும்போது நம்ம போய்தான் ஆகணும். அங்கே போய் பார்த்தோன்னா நல்லா ட்ரீட்மெண்ட்லாம் முடித்து நாங்கள் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தோம். வீடு வாடகைக்கு தங்கியிருந்தோம். ஏதோ கடவுள் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அங்கே போய் வாடகைக்கு இருந்து பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு மருந்து கீமோன்னு சொல்லி ஒரு மருந்து ஏற்றுவாங்க. ஆறு மருந்து ஏற்றுனாங்க. அந்த மருந்து ஏற்றின பிறகு தான் இப்போ குயூராகி இப்போ நல்லபடியாகி மதுரையில் வந்துட்டேன். மதுரைக்கு வந்துட்டேன்.
ம்.
வந்து இப்போ மூணு வருஷம் ஆச்சு எனக்கு கேன்சரு. செக்கப் பண்ணால் மூணு மாதத்துக்கு ஒருக்கா வர சொல்லுவாங்க.
ம்.
நான் என்ன செய்வேன் தெரியுமா, மொதல் ஆரம்பத்தில் போய்கிட்டே இருந்தேன். இப்போ என்ன தெரியுமா, எப்போ எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா போயிடுவேன். ஃப்ரீ செக்கப் தான்.
ம். ம்.
நம்ம போய் நம்ம நம்ம வி விவோட்ட போய் ஒரு வருமான சான்றிதழ் வாங்கி கொடுத்துட்டோம்னா நமக்கு ஃப்ரீ தான்.
ஆ, நான் அதெல்லாம் வாங்கி கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
உனக்கு ஆப்ரேஷன் ஒன்று இருந்தால் தான் அந்த இது நான் முதலமைச்சர் காப்பீடு திட்டம் அதெல்லாம் வச்சுக்கோ.
ஆமாம்.
வச்சுக்கிட்டு நீ நேராக சென்னைக்கு போ. உனக்கு சென்னைக்கு நான் உன் கூட ஒரு நாளைக்கு வந்து காட்டுறேன்.
சரி.
சென்னைக்கு போகிறதுனா நான் காட்டுறேன். ஜிஹெச்சை தப்பாக சொல்லலை, அங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மி தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
ம்.
சென்னை கேன்சருக்கு மட்டும் பார்க்குற இடம் எதுன்னா சென்னை அடையாறு தான்.
ஆ.
ம் கேட்டுக்க நல்லா புரி.
சென்னை அடையாறு தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு
என்ன வந்து ஏழாவது கிடையாது.
ஸ்பெஷலான இடம்.
ஆ.
எங்கே பார்த்தாலும் அந்த கேன்சர் டாக்டர் தான். காய்ச்சல், தலைவலி, அது இது எதுவுமே கிடையாது. அந்த கட்டி எங்கெங்கே என்ன கட்டி கண்டுபிடிச்சி அதை சொல்கிறது தான் அங்கே இது. மருந்து ஏற்றும் போது என்னம்மா செய்வாங்க, நம்ம கீமோ உடம்புல ரத்தம் இருக்கா இல்லையா, போதுமா ப பத்தலையான்னு சொல்லிட்டு அது ஒரு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மருந்து ஏற்ற அனுப்புவாங்க. மருந்து ஒரு நாளைக்கு ம உடம்புல ரத்தம் இல்லாட்டாலும் ம போய் நாளைக்கு ஏதாவது சாப்பிட்டு கூப்பிட்டு நல்லா ரத்தத்தை ஏற்றிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடம். அதனால் நீ என்ன செய்கிற, சென்னைக்கு நீ வேணால் நான் துணைக்கு வேணால் வர்றேன், கொண்டு போய் காமிச்சிட்டு அட்மிஷன் போட்டு விட்டு வேணால் வர்றேன் சொல்லு.
ம்.
இருக்கா அப்போ பேசு. நீ நீ புற்றுநோய் எப்படிம்மா கண்டுபிடிச்ச?
டாக்டர் தான் கண்டுபிடிச்சு சொன்னாங்க.
டாக்டரா? உனக்கு என்ன செஞ்சுச்சு?
அது கட்டி உறைஞ்சு போய் நின்றுருந்துச்சு.
எந்த இடத்துல?
வலது பக்கம், வலது பக்கம் மார்புக்கு மேலே.
மார்ப மார்பக புற்றுநோய். மார்பக புற்றுநோய் கட்டி மாதிரி வந்து வ வலி வந்துச்சா?
ஆமாம்.
எதுவும் வலி வந்தோன்னே போய் க செக் பண்ணீங்களா?
வலி வந்துச்சு. செக் பண்ணோம்.
அப்படியா?
ஆமாம்.
இது எவ்வளோ நாளாக இருக்கும் உனக்கு இப்படி?
ஒரு வருஷமா இருக்கு.
ஒரு வருஷமாக இருக்கா?
போன வருஷம் ஏழாம் மாதம் வந்துச்சு.
ஆ போயிட்டீங்களா?
ஆரம்பத்தில் நான் போயிட்டேன் போயிட்டேன் ஆரம்பத்துலேயே எப்பயுமே நான் அந்த காய்ச்சல் இருந்தாலும் இது ஆரம்பத்தில் போயிடுவேன்.
ஆ
எதாக இருந்தாலும் போய் செப்படுத்துறதுல அவங்க சொல்கிறாங்க இது புற்றுநோய்மாண்டு சொல்லிட்டாங்க.
சரி சரி. புற்றுநோயின்னு சொல்லிட்டாங்களா? அது கேன்சர்னு சொல்லு இனிமேல், புற்றுநோயின்னு சொல்லாத.
ஆ கேன்சர்.
கேன்சர் அது இப்போ பூரா அப்படி தான் போய் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமாம், எனக்கும் கேன்சர் தான்ப்பா.
ஆ.
எனக்கு கேன்சர்னால் என்ன சொல்கிறது, இரு நான் மாற்றி சொல்கிறேன். ஹாய் மக்களே, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மக்களே, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மக்களே. அந்த அந்த பொண்ணு வந்து பாவம் ஹஸ்பண்டும் கிடையாது, பிள்ளைகளும் இல்லை, அது மட்டும்தான் தனியாக பாவம் சமையல் வேலைக்கு போகும். சமையல் வேலைக்கு போக வர இருந்து இப்படியே இருந்த பிள்ளைக்கு திடீர்னு நெஞ்சில் வந்து மார்பகத்தில் வந்து கட்டி வந்து வலி வந்தோடனே போய் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணியிருக்கு. செக் பண்ணால் அது வந்து கேன்சர்னு சொல்லிட்டாங்களாம், மார்பக கேன்சர்னு சொல்லிட்டு. பாருங்களேன், யார் யாருக்கு என்ன நோய் வரணும்னே தெரியாமல் வருது. யார் யாருக்கு என்ன நோய் வரணும்னே தெரியாமல் வருது. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எனக்கெல்லாம் எனக்கு வந்து இந்த கேன்சர், கர்ப்பப்பை கேன்சர் மக்களே. நான் வந்து உடனேக்கு உடனே போய் செக் பண்ணி உடனே சென்னைக்கு போக சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னோடனே மகன் கூட்டிகிட்டு போயிட்டான். அங்கே கூட்டிகிட்டு போய் பார்த்தனால தான் கொஞ்சம் நல்லாயிடுச்சு. சென்னை அடையாறுனா கேன்சருக்கு தாங்க ஸ்பெஷலிஸ்ட்டு. சின்ன கட்டி, ஏதோ ஒரு கட்டி நமக்கு மாற்றங்கள் உடம்புல வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுங்க, சென்னை அடையாருக்கு போங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் பிள்ளைகள்லாம் நிறையா என்கிட்ட ஃபோன் பேசியிருக்காங்க. அம்மா எங்கள் அம்மாவுக்கு இப்படி தான் இருந்துச்சு, அம்மா எங்கள் அம்மாவுக்கு இப்படி தான் இருந்துச்சு, எங்களுக்கு தெரியலை, ப்ரைவேட்டில் வச்சு நிறைய பணம் காலி பண்ணிட்டோம், அதனால் ஒன்றுமே பார்க்க முடியலைம்மா அப்படின்னு சொன்னாங்க. எந்த வித கேன்சராக இருந்தாலும் சரி சென்னை அடையாருக்கு போங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மச்சானுக்கு கேன்சரில் தான், என்ன கேன்சர் அவருக்கு, ஏதோ குடல் கேன்சர்னு சொன்னாங்க. என்ன கேன்சராக இருந்தாலும் அங்கே போய் மருந்து ஏற்றிட்டோம்னா அது கரைஞ்சிரும், சரிங்களா? அவர் வந்து கேன்சர்ன்ட்டு என்கிட்ட சொல்லலை. யாருமே சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பேன். அவங்க பணக்காரங்க தான், அவங்க போய் ப்ரைவேட்லேயே அப்போலோவிலேயே காசை கொட்டி கொட்டுன்னு கொட்டி ஒன்றும் இல்லாமல் ஆகி கடைசியில் அவருக்கு இறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எங்கள் மச்சான் வந்து இல்லாமல் போயிட்டார். அது மாதிரி நீங்களும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் உடனே எதுமா
என்ன அது என்னமோ ஈரமாக இருக்குது, என்ன அது?
இந்த அந்த மருந்து லைட்டாக போட்டேன்.
ம்.
என்ன சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணிடுங்க உடனேயே. முழு உடல் செக்கப் பண்ணிட்டீங்கன்னா அதில் தெரிஞ்சு போயிடும். ஸ்கேன் பண்ணிங்கன்னா, நான் அப்படி தான் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ஸ்கேன் பண்ணேன்.
இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ஸ்கேன் பண்ணேங்க. இந்த அந்த தோடத்தை அடகு வச்சேங்க. இந்த தோடு தான் அடகு வச்சேன். அடகு வச்சுட்டு நான் போய் செக் பண்ணேன். உடனேயே அம்மா உங்களுக்கு கேன்சர் இருக்குது, நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க, உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, எங்கள் டாக்டர் அம்மா வந்து திருப்பாலையில் இருக்காங்க. சுபாஷினி சுபாஷினின்னு இருக்காங்க அந்த அம்மா. பேர்கால டாக்டரு, ஜிஹெச்சில் பெ பெரிய டாக்டரு. அந்த அம்மா வந்து கொஞ்சம் பீஸ் நிறையா தான் வாங்கும். நான் உனக்கு சொன்னேன்ல, உன் மகளை போய் பாருன்னு.
ம் ம் ம்
அந்த பெரிய டாக்டரு கொஞ்சம் பீஸ் நிறையா தான் வாங்கும். ஆனால் ஒரே தடக்க ஒரே ஒரு தடக்க போயிட்டோம்னால எல்லாம் என்ன எவட எல்லாம் சொல்லிடும் அந்த அம்மா. அதனால் நான் எப்போனாலும் அந்த அம்மாட்ட தான் போவேன். அதனால் கொஞ்சம் சு பார்த்து சுதாரிப்பாக இருங்க. அந்த என்ன சாப்பாடு சாப்பிடக்கூடாது, மேக்ஸிமம் கடையில் விற்கிறது நிறையா சாப்பிடக்கூடாதுங்க. எண்ணெய் பொருள் நிறையா சாப்பிடக்கூடாது. இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க எதாக இருந்தாலும். அப்போ தான் நம்ம உடம்புக்கு நல்லது. பாருங்களேன், அந்த அம்மா போகிற பிள்ளை வந்து யாருமே இல்லை. அப்படியே கஷ்டமாக இருக்குது. அப்படியே பார்த்து போய்க்கிட்டே இருக்குது. என்கிட்ட காசே இல்லைக்கா, நான் எப்படிக்கா மெட்ராஸுக்கு போவேன், நான் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லுது. யாராவது இருந்தீங்கன்னா அந்த அம்மா மெட்ராஸுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் உதவி பண்ண முடிஞ்சால் உங்களால் பண்ணுங்க. அந்த அம்மாவை நான் நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா நீங்கள் நேரடியாகவே உதவி பண்ணுங்கள். நான் கொண்டுட்டு போய் அந்த அம்மாவை விட்டுட்டு வரேன். ஆனால் நிறைய ப்ராசஸ்ஸு இதுக்கு. கூட யாருமே இல்லையா?
இருக்கேன். பாட்டு பிடிச்சிருக்கேன் பிள்ளையார். நான் ஊருக்கு அவன் தண்ணி அடிச்சுட்டு இருந்தான்.
புருஷன் கூட போவாரா?
மூணு ஊர் நாலு ஊர் அதில் போனான்ல காலை.
பாவம், இதெல்லாம் ரொம்ப சோ சோதனையான கட்டமுங்க.
இந்த தேவாரம் வைக்கும்போது எத்தனை வருஷம் போனேன் தெரியுமா?
அதே ரொம்ப சோதனையான கட்டமுங்க. கூட ஒரு ஆள் துணைக்கு இருக்கணுமுங்க. போய் செக் பண்ணுறதுக்கு, அப்புறம் அங்கே வெயிட் பண்ணணும். இப்போ அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதட்டிக்கு அவங்க ஒரு ஒரு செக்கப்பாக பண்ணுவாங்க. அங்கே தங்கணும். ஆனால் இடம் ஃப்ரீ தான் அங்கே இருக்கிறதுக்கு. அவங்க சென்னையில் இடம் ஃப்ரீ, தங்க கொடுத்துருவாங்க. அங்கே பெட்டில் எடுக்க தட்டிக்கும் அந்த பிள்ளை ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் அங்கனக்குள்ளே தங்கி இருக்கணும். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. கடவுள் தான் அந்த பிள்ளைய காப்பாற்றணும், நல்ல வழியை காட்டணும். ம மதுரை ஜிஹெச்சுக்கு தான் செக்கப் பண்ணிவிட்டு அங்கே தான் போய்கிட்டு இருக்குதாம். என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. கேன்சரில் ஒரு சிலர் பொழைச்சி, என்னைய மாதிரி ஒரு கேன்சர் வந்து பொழைச்சவங்களாம் ஒரு கடவுளோட கொடுத்த வரந்தான்.
கொடுமை இதெல்லாம் நினைக்கி அது நான்.
கடவுள் கொடுத்த வரந்தான். நான் எப்படி இருந்தேன் நீ சொல்லு. நான் ஆ.